കോൺക്രീറ്റ് വനത്തിനോരത്തില് നവീന അടിമകൾ വാഴും നരകം പോലൊരു ഇടത്തില് എന്നെ പെറ്റല്ലോ കല്ലുപോലൊരുത്തി, അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ തുരത്തി, അവളിൻ ഉദരത്തിൽ നിന്നും ഉരുവം കൊണ്ടത് പരുത്തിയല്ലല്ലോ എരിക്കും തീ.
Super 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 super.
அப்படியே போடலாம்ல? இல்லை போத்து.
அப்படியே போட்டு
ம்
ஆ.
வேஷ்டி கட்டுவா.
கா காலையில் தான் சொன்னாங்க.
ஆமா.
ஐ இஷ்யூன்னு காலையில் தான் சொன்னாங்க.
அது நான்
மாலை வந்து அதை ஈவினிங்கு ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிப்போம். விடிய விடிய போவோம். நிகழ்ச்சி வந்து விடிய விடிய போவோம். அதில் வந்து ஒவ்வொருத்தர் செப்பரேட் செப்பரேட்டாக வந்து நிகழ்ச்சிகள் நம்ம வந்து இப்போ என்னைக்கு பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு இசை நிகழ்ச்சி அது ஒன்று பண்ணோம்.
ம்
ரெண்டாவது வந்து கவியரங்கம், சினிமா கவிஞர்கள் வர்றாங்க.
ஏதாவது கன்ஃபார்ம் ஆகணும். கன்ஃபார்ம்
அதுக்கடுத்து வந்து நடன அரங்கம், ஒரு ப்ரோக்ராம் பண்ணி டான்ஸ் பண்ணுவோம்.
யாருக்கு?
அப்புறம் வந்து பட்டிமன்றம்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து வாழ்த்தரங்கம்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி வரும். வாழ்த்தரங்கத்தில் வந்து இந்த முறை வந்து கமல் வர்றாரு.
உங்களுக்கு
ஓ நைஸ்.
கமல், வெற்றிமாறன், மிஸ்கின், இந்த மாதிரி நம்ம வந்து ஆட்களை வந்து யூடியூப் சேனல் இந்த மாதிரி ஆட்களை வச்சு வாழ்த்தரங்கம் பண்ணுவோம். அது முழுக்க வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு வருஷமும் என்னென்னா இசை நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் அங்கே லோக்கல்லையே நம்ம வந்து பண்ணுவோம். அந்த ஜெயமூர்த்தின்னு ஒரு
அன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் நடக்கிற டைம்லலாம் நான் நிறைய லைக் நிறைய ட்ரை பண்ணேன்.
ம்
அறிவையா கூட வந்து பார்க்கறதுக்கு என்னால் முடியல. நிறைய பேர் அவர் சுற்றி இருந்தனால நான் அன்னைக்கு அன்னைக்கு என்னை யாருமே தெரியாது. நான் அஞ்சு கொல்லம் முன்னாடி ஆ அஞ்சு ஒரு நாலு நாலு வருஷம் ஆகுது.
ஆ.
நாலு வருஷம். நான் என்ன பண்ணுறேன்னா, நான் அந்த ஃப்ளோரில் வந்து நான் என்னை இன்ட்ரடியூஸ்
ஆ
ரெண்டு மூணு பாட்டு பாடு அதே
பண்ணுறேன். நான் நான் ஒரு நான் இப்படி ஒரு ரேப்பரு கேரளாவில் இருக்கேன். தலை
இங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்,
இன்ட்ரடியூஸ்லாம் பண்ண
நீங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை.
இருந்த இருந்தாலும் இன்ட்ரடி இருந்தாலும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
சொல்கிறாரு, அவர் சொல்கிறார் சொல்கிறார்.
லைக் டைட் தலித் ஐடியாலஜியோட போராட்ட பாட்டுகள் பாடிட்டு இருக்கேன். அதான் என் வேலையே. அதான் லைக் ஒரு சோஷியல் ஆன ஒரு ஆள். இப்போ தலை தலைவர் நமக்காக லைக் ஆதுனிக கால அம்பேத்கர் மாதிரி பிறந்து வந்திருக்காரு. அவருக்காக நாலு வார்த்தை பேசிட்டு நான் அப்படியே ரெண்டு பாட்டு பாடிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறேன். அவ்வளோதான்.
சாதி கொடுத்த சனாதனத்தை சமத்துவம் பேச வைக்கும் சமணன் வழியை ஊற்றியே அவன் அறிவை ஊட்டியே அடிமை பெண்ணை அழைக்கும். இது உங்களுக்கு எழுதின ரேப் சாங் தான், உங்களுக்கு எழுதுனது.
ஆ, அவங்க உங்களுக்காக எழுதுனது தேன்மொழி.
இதை இதை வந்து கம்போஸ் பண்ணி நம்ம பண்ண முடியுமா? உங்கள்கிட்ட டிஸ்கஷன் தான்.
அது அப்படியே விஜிக்கு கொஞ்சம்
விஜய் உங்கள் நம்பர் கொடுங்க.
அது நல்லா இருக்குது ஆக்சுவலி.
மாயவா, மாயவாங்கிறது அவருடைய மாயவன் வந்து அவருடைய குலசாமி.
குலதெய்வம், தலைவருடைய குலதெய்வம்
மாயம்.
மாயோன்
மாயவன், மாயவன்
மாயம்.
ம், மாயம்.
இப்போ கிருஷ்ணர் ஆக்கிட்டேன்.
இல்லை, இந்த இந்த மாயவன் வேற, அது மாயோன்,
வாழ்ந்தவங்க இது
ஆ
இவரோட மாயவன் குலசாமி, இவருடைய தலைவருடைய இது.
மாயம். குலசாமி. ம்.
அவங்க வாழ்ந்தவர்கள்.
அவங்க ஊர்ல.
வாழ்ந்த.
இங்க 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 சிறு தெய்வங்கள் உண்டு. குல.